இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே நம்ம இப்ப பார்க்க போற கதை அனைவரும் கட்டாயம் கேட்க வேண்டிய மிகவும் கருத்துள்ள கதை இந்த கதையை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க சரி வாங்க கதைக்குள்ள போகலாம் ஊர் கூடி தேர் இழுத்தோம் என்று சொல்வார்கள் அதுபோல இன்று காலையில் இருந்து அப்பா சுந்தரத்திற்கும் மகன் பிரவீனுக்கும் சண்டை தெருவே கூடிவிட்டது பிரவீன் இதுவரை இது போல் இருந்ததில்லை பிரவீன் என்றால் அமைதியான பையன் என்றுதான் அனைவருக்கும் தெரியும் இன்றைய பிரவீன் அனைவருக்கும் புதிதாக தெரிந்தான் நீ முதல்ல வீட்டை விட்டு போய உன்னால என் நிலமையை புரிஞ்சு இருக்க முடியல நான் என் குடும்பத்தை பார்ப்பேனா இல்ல உன் மெடிக்கல் செலவை பார்ப்பேனா உனக்கு மருத்துவம் பார்த்து நான் ஓஞ்சி போயிடுவேன் போல உன்னால உருப்படியான வேலை எதுவும் பார்க்க துப்பு இல்ல வீட்டுல சும்மா உட்காந்துட்டு என் கண்ணு போச்சு காது போச்சுன்னு ஏதாவது சொல்லி உசுர வாங்குற இப்போ உன் கண் ஆப்ரேஷன் பண்ணி என்ன பண்ண போற என் பிள்ளைக்கு உடம்பு முடியாம இருக்கான் நான் அவனை பார்க்கவா இல்ல உன்னை பார்க்கவா சுயநலம் பிடிச்ச மாதிரி உன் உடம்ப மட்டும் பார்க்கணும்னு நினைக்கிறேன் இதுக்கப்புறம் உனக்கு கண்ணு தெரிஞ்சு என்ன பார்க்க போற நீ வாழ்ந்து முடிச்சுட்ட இனிமேதான் என் பையன் வாழணும் அவன் உடம்ப குணப்படுத்த நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அவனை கொஞ்சம் வாட விடுப்பா என்று கத்தியபடி சுந்தரத்தின் நெஞ்சின் மீது கையை வைத்து வெளியே தள்ளிவிட்டான் பிரவீன் பார்வை மங்களாக தெரியும் சுந்தரம் தடுமாறி வீட்டின் வெளியில் கீழே விழுந்தார் பார்வை குறைபாடு சரி செய்ய ஆப்ரேஷன் செய்வதற்காக மகன் பிரவீனிடம் பணம் கேட்டது தப்பாக போய்விட்டது சுந்தரம் மற்றும் அவரின் மனைவி மீனாட்சி இருவருக்கும் ஒரே மகன் பிரவீன் பிரவீனை நன்கு படிக்க வைத்து நல்ல குடும்பப் பெண்ணாய் பார்த்து மனம் முடித்து வைத்தனர் பிரவீனின் மனைவி பிரியா இவர்களுக்கு ஒரு பையன் விவேக் சுந்தரம் வயது மூப்பின் காரணமாக வேலைக்கு செல்ல முடியவில்லை அவர் உடல் வேலை பார்க்க ஒத்துழைப்பு தரவில்லை அதனால் மகனிடம் மெருப்பை சம்பாதிக்க ஆரம்பித்தார் ஆனால் இதுவரை அதனை பிரவீன் வெளிப்படுத்தியதே இல்லை ஆனால் இன்று என்ன பிரச்சனையோ தெரியவில்லை அப்பா சுந்தரத்திடம் பொங்கிவிட்டான் கீழே விழுந்த சுந்தரத்தை கண்களில் கண்ணீருடன் மீனாட்சி தாங்கி பிடித்தாள் போதும்டா இதோட நிப்பாட்டு இதுக்கு மேல அவரை பத்தி பேச உனக்கு எந்த அறுகதியும் இல்லை இனிமே உன் தயவுல நாங்க இருக்க மாட்டோம் உனக்கு ஒரு கும்பிடு நாங்க கிளம்புறோம் என்றால் அம்மா அம்மா நீ பேசாம வீட்டுக்குள்ள போ அந்த ஆளு வீட்டை விட்டு வெளியே போனாதான் கஷ்டம் தெரியும் அவர் வீட்டுல பொம்பளை மாதிரி உட்கார்ந்து இருப்பாரு அவருக்கு நான் எல்லாம் பார்த்து வைக்கணும் அவரை ஒரு வேலைக்கு சேர்த்து விட்டா கண்ணு தெரியல மூச்சு வாங்குது பயமா இருக்குது இப்படி ஏதாவது பொய் சொல்லிட்டு வந்துடுறாரு வெக்கமா இல்ல என்று அம்மாவிடம் பிரவீன் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தான் வேணாம்ப்பா போதும் இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத உனக்கு இனிமேல் எங்களால எந்த பிரச்சனையும் வராது நீ உன் பையனை நல்லா பாத்துக்கோ என்று அம்மா மீனாட்சி கீழே விழுந்த தன் கணவன் சுந்தரத்தை தாங்கி பிடித்து கண்களில் கண்ணீருடன் அங்கிருந்து நகர்ந்தனர் பிரவீனின் மனைவி பிரியா மகன் விவேக் இருவரும் கண்களில் கண்ணீருடன் மீனாட்சி மற்றும் சுந்தரத்தை போக வேண்டாம் வீட்டுக்கு வாங்க என்று அழைத்தனர் நீங்க முதல்ல உள்ள போங்க என்று கத்தியபடி பிரவீன் வீட்டுக்குள்ளே சென்றான் தெருவெங்கும் கூடியிருந்த கூட்டம் அந்த நிமிடம் பிரவீனை ஆச்சரியமாக பார்த்தபடி இவனா இப்படி என்று கூறியபடி கலைந்து சென்றனர் எங்க போயிட போறாங்க வந்துருவாங்க அவரை வச்சுக்கிட்டு அம்மாவால வெளியில இருக்க முடியாது நைட் இல்ல காலையில வந்துருவாங்க என்று சலிப்புடன் பிரவீன் கூறி பிரியாவை சமாதானப்படுத்தியபடி வீட்டிற்குள் சென்றான் நீங்க பண்ணது பெரிய தப்புங்க உங்க அப்பாவை நீங்க வெளியில தள்ளினது தெரிவே பார்த்துட்டு இருக்கு உங்க அப்பாவை எதிர்த்து பேசுறீங்க அவரை அசிங்கப்படுத்தி விட்டீங்க அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வர வரைக்கும் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் என்று பிரியா கூறினாள் நம்ம பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ண அஞ்சு லட்சம் தேவை உனக்கு தெரியும்ல அதுக்கே நான் என்ன பண்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் அதுல எங்க அப்பா கண்ணாப்ரேஷன் மூட் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா கோபம் வருமா வராதா என்று பிரவீன் கூற அதனை பிரியா ஏற்றுக்கொள்ளவில்லை சில மணி நேரத்திற்கு பிறகு கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு பிரவீன் சென்று எழுந்து பார்த்தான் வெளியில் அவன் குடியிருக்கும் வீட்டு ஓனர் சதாசிவம் நின்று கொண்டிருந்தார் அப்பா சுந்தரமும் சதாசிவமும் சிறுவயது முதலே நண்பர்கள் சதாசிவம் வீட்டில்தான் பிரவீனுக்கு ஞாபகம் தெரிந்த நாளில் இருந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக குடியிருக்கின்றனர் சதாசிவத்தை பார்த்ததும் பிரவீனுக்கு கோபம் வந்தது அவனின் மனதில் போச்சு இந்த ஆளு வந்து அப்பாவை பத்தி பெருமையா பேசி நான் செஞ்சது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுவாரே என்று தோன்றியது இருந்தாலும் அவரை வாங்க மாமா என்று வீட்டிற்குள் அழைத்தான் பிரவீன் வாங்கப்பா வீட்டுக்கு வராத ஆளு வந்திருக்கீங்க என்று பிரியா சதாசிவத்தை உள்ளே அழைத்தாள் வீட்டுக்குள் ஒரு மஞ்சள் பையுடன் வந்து அமர்ந்தார் சதாசிவம் அவரது முகத்தில் கவலை தெரிந்தது என்ன பிரவீன் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இப்படி ஒரு கோபம் உனக்குள்ள இருந்து வெளியே வந்திருக்கு அது கோபம் இல்லை அரக்கன் நீ இப்படி பண்ணுவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல மனசு கவலையா போச்சுடா என்று கண்களில் கண்ணீருடன் சதாசிவம் பேசினார் பிரவீன் அமைதியாக இருந்தான் நல்லா சொல்லுங்கப்பா நான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம அத்தை மாமாவை இப்படி அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு அவங்க பாவம் எங்களை சும்மா விடுமா திடீர்னு இவருக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல நீங்க சொன்ன மாதிரி ஏதோ அரக்கன் வந்துட்டான் போல அத்தையும் மாமாவும் ரொம்ப மனசு உடஞ்சு போயிருப்பாங்க என்று பிரியா கூற அவளை முறைத்து பார்த்தான் பிரவீன் உள்ள போய் குடிக்க சதாசிவ மாமாவுக்கு டீ கொண்டு வா என்று பிரவீன் கண்களில் கட்டளையிட்டான் அங்கிருந்து சளிப்புடன் சமையலறையை நோக்கி நகர்ந்தாள் பிரியா மாமா உங்களுக்கே தெரியும் என் பையன் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கான் அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லி டாக்டர் சொல்லி ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு அஞ்சு லட்சத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லிட்டாங்க வீட்ல என் ஒருத்தன் வருமானம் மட்டும்தான் அதை வச்சுட்டு நான் எந்த பிரச்சனையை சமாளிக்க வாழப்போற பையனை காப்பாத்தவா இல்ல அவரை காப்பாத்தவா அவரு கண்ணு சரியா தெரியல மூட்டு வழின்னு அடிக்கிட்டே போறார் அம்மா இந்த மாதிரி எதுவும் சொன்னதில்லை இருக்கிறத வச்சு சமாளிச்சு போகுதுல்ல அந்த மாதிரி என்ன இருக்கோ அதை வச்சு சமாளிக்க வேண்டியது தானே பார்வை சுத்தமா தெரியாம இருந்தா சரின்னு சொல்லலாம் பார்வை கொஞ்சம் மங்களா தெரியுது காது நல்லா கேக்குது இல்ல டிவி பாக்க போறாரு அதான் அவருக்கு இப்போதைய வேலை என மனவழியுடன் பிரவீன் சதாசிவத்திடம் கூறினான் இல்லை பிரவீன் நீ என்ன சமாதானம் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் உன் அப்பாவை சுயநலவாதுன்னு சொன்ன அவர் சுயநலமாக நினச்சிருந்தா நீ உயிரோட இருந்திருக்க மாட்டேன் உன் பையன் வயசு இருக்கிறப்போ நீ உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்த என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக ஏறி ஏறி டாக்டர் எல்லாம் கைவிரிச்சிட்டாங்க உன்னை காப்பாற்ற சென்னைக்கு கூட்டிட்டு போய் அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண சொன்னாங்க அப்போ உன் அம்மா நகையை விட்டு தான் சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தான் உன் அப்பன் சென்னைக்கு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தான் அப்போவே ஆப்ரேஷன் பண்ண லட்ச கணக்கில் கேட்டாங்க ஆப்ரேஷன் பண்ண ரெடி பண்ணிட்டு உங்கள் அம்மாவை மட்டும் சென்னையில் தங்க வச்சுட்டு இங்கே இருந்த சொந்த வீட்டை வித்துட்டாரு அந்த காசும் பத்தல தான் சொந்தமாக நடத்திட்டு இருந்த பற்றைய விற்று உனக்கு ஆப்ரேஷன் பண்ண வச்சு உன்னை காப்பாற்றி கூட்டி வந்தான் ஊர்க்காரங்க எல்லாரும் உங்கள் அப்பா அம்மாவை திட்டினாங்க இருக்கிற பணத்தை எல்லாம் இப்படி செலவு செஞ்சு அந்த பையனை காப்பாத்திட்டு வர்றோம்னு அந்த சமயம் உங்கள் அப்பா கிட்ட எதுவும் இல்லை பிள்ளை பெற்றுக்கிற வயசு தான் இன்னொரு பிள்ளைய கூட பெற்றுக்க வேண்டியது தானே இப்படி இருக்கிற எல்லாத்தையும் எழுந்துட்டு நிர்கதியாக வந்து நிற்கிறீங்களேன்னு ஊரெல்லாம் பேச்சு அப்போ உங்கள் அப்பன் என்ன சொன்னான் தெரியுமா பையனை விட அந்த சொத்து ஒன்றும் முக்கியம் இல்லை என்னை நம்பி இந்த உலகத்தில் வந்தவன் என் பையன் அவனை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் இனி எனக்கு இவன் மட்டும் போதும் அவனுக்காக வாழ்ந்து காலத்தை கழிச்சிருவேன்னு சொன்னவன் உங்கள் அப்பன் சுந்தரம் என்று அழுத்தமான மனதுடன் தான் கொண்டு வந்த மஞ்சள் இருந்த பேப்பரை வெளியில் எடுத்தார் சதாசிவம் இப்போ நீ குடியிருக்கிற வீட்டை என் பேர்ல தான் உன்னை காப்பாத்துனான் இதோ பார் பத்திரம் என்று வீட்டு பத்திரத்தை அவன் முன் வைத்தார் சதாசிவம் உன்னை காப்பாத்திட்டு அப்புறமா அவன் வாழ்க்கையில எதுவுமே சிறப்பா நடக்கல தொழில் முடக்கம் கஷ்டம் மட்டும்தான் இதுவரை அவன் பார்த்துட்டு இருந்தான் ஆனா எவ்வளவு கஷ்டத்திலும் உன் மருத்துவ செலவை தொடர்ந்து பார்த்து உன்னை ஒரு ஆளாக்கி விட்டுருக்கான் இந்த விஷயம் எல்லாம் உங்கள் அப்பாவும் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க சொன்னா மனசு கஷ்டப்படுவான்னு சொல்ல மாட்டாங்க உன்னை காப்பாத்தாம இருந்திருந்தா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் அவன்தான் நல்ல வசதியோட இருந்திருப்பான் அப்போ சுயநலம் பார்க்கல உன் அப்பன் சுயநலம் பார்த்துருந்தா இப்போ நீ இல்லை நல்ல வசதியோட இருந்திருப்பான் காசுக்காக யார் கையையும் ஏந்தி நிற்க மாட்டான் உனக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு நிர்கதியாக இருக்கான் நல்ல வசதி இல்லைனாலும் மரியாதையா இருந்தவன் உங்க அப்பன் சுந்தரம் என்ன பிரச்சனை வந்திருந்தாலும் நீ உன் அப்பாவை பேசின பேச்சு மன்னிக்கவே முடியாத பேச்சு உன் அப்பா மேல உள்ள மரியாதையால் தான் உன்னை வீட்டை காலி பண்ண சொல்லாம இருக்கேன் என்னடா பொல்லாத பண கஷ்டம் உனக்கு அவன் உன்னை வளர்த்து ஆளாக்கி இருக்கான் அதை விட பணம் பெருசா அப்பா கையை பிடிச்சு வளர்ந்துட்டு வளர்ந்ததுக்கு பிறகு அவரை தள்ளி விடுறதா என்னடா நியாயம் இதெல்லாம் நீ உன் அப்பாவுக்கு பண்ணதை தான் நாளைக்கு உன் பையன் உனக்கு பண்ணுவான் எந்த அப்பாக்களும் சுயநலம் பார்க்கறது இல்லை தான் புள்ள தான் குடும்பம்னு தான் அவங்களால முடிஞ்சவரை தனக்காக இல்லாம தன் குடும்பத்துக்காக ஓடுறாங்க என்று கண்ணீருடன் கூறினார் சதாசிவம் பிரவீன் கண்களில் இருந்து கண்ணீர் மலமளவென்று கொட்ட ஆரம்பித்தது தன் தவறை உணர்ந்தான் தனது அப்பா அம்மாவை தேடி வீட்டை விட்டு ஓடினான் பிரவீன் இனி இந்த வீட்டிற்குள் நுழைந்தால் என் அப்பா அம்மாவுடன் மட்டுமே நுழைவேன் என்று சபதம் எடுத்து ஓடினான் தாயும் தந்தையும் ஒருபோதும் சுயநலம் பார்க்க மாட்டார்கள் அவரின் கையை பிடித்து வளரும்னா அவர் நம் கையை பிடிக்கும் சூழல் வரும்போது கை கொடுப்போம் ஆதரிப்போம் இது நன்றி கடன் அல்ல நமது கடமை இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்